வணக்கம் எல்லோருக்கும். இந்த பதிவு என்னென்னா, ஒவ்வொரு முறை நான் சோர்ந்து போகும்போதெல்லாம் என்னை தூள் தட்டி எழுப்புகின்ற ஒரு தன்னம்பிக்கை தான் என்னுடைய ஒரு ரூபாய் நாணயம். என்னுடைய கவிதையை நான் திரும்பி படிக்கும்போது எனக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை ஏற்படுத்தும். எனக்கு நானே எடுத்துக்காட்டாக இருக்கணும்னு நினச்சி பாலிய பருவத்தில் நான் செய்த விஷயங்கள் அனைத்துமே வந்து ஒரு கவிதையாக வடிச்சிருக்கேன். அந்த கவிதையினுடைய பெயர் பார்த்திங்கன்னா திரும்பி பார்க்கிறேன் அப்படின்றது தான். மீண்டும் அதை நான் திரும்பி பார்க்குறேன் என்னை நானே. வாங்க பார்க்கலாம். வளர்வேன் என்று அறியாத பருவத்தில் வகை தெரியாமல் வளர்ந்தேன். வளர்வேன் என்று அறியாத பருவத்தில் வகை தெரியாமல் வளர்ந்தேன். பள்ளிக்கூட நாள்களில் பாடங்களில் அக்கறை வளரும் பருவத்தில் விளையாட பருவம் என்னை அழைத்தது. பள்ளிக்கூட நாள்களில் பாடங்களில் அக்கறை வளரும் பருவத்தில் விளையாட பருவம் என்னை அழைத்தது. என்னில் அடங்கிய ஆசைகளில் எல்லையில்லா கற்பனைகளில் எண்ணற்ற எண்ணங்கள் வளர்ந்தன. என்னில் அடங்கிய ஆசைகளில் எல்லையில்லா கற்பனைகளில் எண்ணற்ற எண்ணங்கள் வளர்ந்தன. திசைதோறும் திரும்பி பார்க்க எத்தனித்த என்னுடைய பருவம் திசைகளை கடந்தும் பயணம் செய்தது. திசைதோறும் திரும்பி பார்க்க எத்தனித்த என்னுடைய பருவம் திசைகளை கடந்து பயணம் செய்தது. என் எண்ண பயணம் எல்லாவற்றிலும். நான் உடுத்தும் உடையில் நடக்கும் நடையில் திரும்பி பார்க்கும் விருப்பத்தில் வளர்ந்தவன் நான். நான் உடுத்தும் உடையில் நடக்கும் நடையில் திரும்பி பார்க்கும் விருப்பத்தில் வளர்ந்தவன் நான். அத்தனைக்கும் ஆசைப்படும் அரும்பு வயதில் எல்லையில்லா இன்பங்கள் என் மனதில் நிழலாடிய பருவம். அத்தனைக்கும் ஆசைப்படும் அரும்பு வயதில் எல்லையில்லா இன்பங்கள் என் மனதில் நிழலாடிய பருவம். எதையும் எதிர்பார்க்கும் பழக்கம் இல்லா இருந்ததனால் என்னில் எதுவும் தங்காமல் போனது. எதையும் எதிர்பார்க்கும் பழக்கம் இருந்ததனால் என்னில் எதுவும் தங்காமல் போனது. வாழ்க்கையை பாதையை சற்று திரும்பி பார்க்கிறேன். வளர்ந்தது, வளர்ந்த பருவம், வளர்ந்த விதம், இதையெல்லாம் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும் மாய கண்ணாடியாய். வாழ்க்கை பாதையை சற்று திரும்பி பார்க்கிறேன். வளர்ந்தது, வளர்ந்த பருவம், வளர்ந்த விதம், இதையெல்லாம் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும் மாய கண்ணாடியாய். நடந்து பழகிய காலம் முதல் எதையும் செய்யும் துணிவு என்னில் இருந்ததனை நினைத்து பார்க்கையில் வாழ்க்கை என்பது வாழ பழகிக்கொள்ளும் ஒரு வேலைதானே தவிர அதுவே நிரந்தரமான வாழ்க்கையாகாது. நடந்து பழகிய காலம் முதல் எதையும் செய்யும் துணிவு என்னில் இருந்ததனை நினைத்து பார்க்கையில் வாழ்க்கை என்பது வாழ பழகிக்கொள்ளும் ஒரு வேலைதானே தவிர அதுவே நிரந்தரமான வாழ்க்கையாகாது. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.